ஓம் முருகா. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெரியும், முருகர் மெசேஜ் பார்க்க போகிறோம். ஸோ முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன, இன்ஃபர்மேஷன் என்ன, அட்வைஸ் என்ன, என்ன வழிகாட்டுதல் கொடுக்குறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த இன்ட்ரோ முடிச்சோடனே நான் உங்களுக்கு பயல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். மூணு பையில நீங்கள் எந்த பையில செலக்ட் பண்ணணுன்றத கண்ணை மூடி காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு முருகரை கேளுங்க. ஸோ முருகா, எனக்கு எந்த பையில செலக்ட் பண்ணால் கரெக்டான ஒரு மெசேஜ் கிடைக்கும் அப்படின்றத கேளுங்க. கண்டிப்பாக ஒரு பைல் உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும். ஸோ அந்த பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமா பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, நிறையா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே, இந்த முருகர் டெக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. ஸோ என்ன ப்ரைஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த முருகர் டெக்கை வச்சு நீங்க டெய்லி உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழ்லையும் வரும். அண்ட் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் உங்களுக்கு புக்லெட்ல கொடுத்துருவேன். ஸோ இந்த டெக்கை நீங்க வாங்கி உங்களுடைய மெசேஜை பார்த்து வாழ்நாள் முழுவதும் இந்த முருகர் கைடன்ஸை நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா உங்களுடைய மெசேஜ்குள்ள போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி உங்களுடைய இப்போதைய எனர்ஜி சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
We have compassion, we have divinity, we have safety. So உங்களுடைய pile number one உங்களோட எனர்ஜியில் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ வந்து எல்லா விதமான மூமெண்ட்டும் தெய்வீகம் சார்ந்ததாக விடுறீங்க. ஓகே, எல்லாமே வந்து என் லைஃப்ல நடக்கிறது எல்லாமே அது தெய்வம் தான் நடத்தி வைக்குது. ஸோ மேற்கொண்டு தெய்வமே பார்த்துக்கிட்டோம், கடவுளே பார்த்துக்கிட்டோம். ஆனால் ஒரு சேஃப்டி உணர்றீங்க. ஓகே, நான் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கேன். என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும், நல்லது கெட்ட நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நான் ரொம்ப சேஃபாக உணர்றேன். ஸோ தெய்வம் என்னை வந்து பார்த்துக்குது. இந்த ஒரு விஷயத்தையும் இப்போ என் லைஃப்ல நடக்கக்கூடிய இந்த ஒரு ப்ராசஸையும் இந்த ஒரு தருணத்தையும் தெய்வம் தான் எனக்கு கொடுத்துருக்கு. ஸோ அதனால அதுக்கு நல்லது கெட்டது தெரியும், நான் சேஃப்டியாகவே இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல்டில் இருக்கிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய இரக்க குணம் உங்களுக்கு இருக்கு. நிறைய பேர்கிட்ட ரொம்ப இரக்கமா அன்போட கருணையோட இருக்கிறீங்க. மற்றவங்களுடைய குறைகளை கூட அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு பண்பு உங்களுக்குள்ளே இருக்கு. ஸோ நிறைய பேர் இப்போ என்னன்னா நிறைய ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்களை பத்தி ஆராய ஆரம்பிச்சிருப்பீங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்லை ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள்ல நாட்டம் செலுத்த ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுல ஒரு நியூ பிகினிங், ஒரு முதல் ஆக்ஷன் எடுத்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அந்த ஒரு எனர்ஜியுமே கூட உங்களுக்கு ஓகே, இந்த இடம் தான் நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கு, நம்மளுடைய உணர்வுகளுக்கும் நம்மளுடைய மென்டல் ஹெல்த்துக்கும் ரொம்ப சேஃப்டியா இருக்கு. அண்ட் இந்த இடத்துல இருந்து இருக்கணும்னா நம்ம மற்றவங்களோட குறைகளை அக்செப்ட் பண்ணிக்கணும் அண்ட் வந்து மற்றவங்க மேல கருணை காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்னெடுத்திருக்கீங்க. ஓகே, ஸோ இதுல நம்ம நல்லது மட்டும் தான் பார்க்க போறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கிறதால, எனர்ஜி இருக்கிறதால இப்போ நடக்கக்கூடிய ஒரு ஒரு மூமெண்ட்டையும் நீங்க செரிஷ் பண்ணி எடுத்துட்டு போறீங்க. ஓகே, ஸோ இப்போ ப்ரெசென்ட்ல ஒரு ஒரு மூமெண்ட்டையும் நீங்க ஃபீல் பண்ணி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க. ஸோ அதை ரொம்பவே அழகானதாக மாற்றணும்னு நினைக்கிறீங்க. அண்ட் ஒரு ஒரு மூமெண்ட்டும் உங்களுக்கு வரக்கூடிய சேஞ்சஸை குறிக்கிறதா நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, ஒரு மாற்றத்திற்கான வழியாக தான் பார்க்குறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி ஃப்ளோ, ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு இப்போ போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன், முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன? முருகரை நல்லா வேண்டிக்கோங்க, உங்களுக்கான சரியான மெசேஜ் கார்டு வரணுன்றது. Okay, so pile number one, உங்களுக்கான முருகர் மெசேஜ் கார்டை பிக் பண்ணலாம். ஓகே, நல்ல குடும்பம், சுற்றுச்சூழல் இவை அனைத்தும் உன் வாழ்வில் இருந்தால் நீ பாக்கியசாலி. இந்த பாக்கியம் உனக்கு கிடைக்க வேண்டுமானால் நீ என்னிடம் வா, நான் உனக்கு அதை தருகிறேன். ஓகே, ஸோ உங்களுடைய தேவைகள் என்ன? நல்ல குடும்பம், நல்ல ஒரு சூழல். ஓகே, ஏன்னா நீங்க வந்து அந்த சரண்டர் தன்மைக்கு வந்துட்டீங்க. முருகர்கிட்ட சரண்டர் ஆயிட்டீங்க. முருகா, நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிடறேன், நான் நல்லது கெட்டது எல்லாமே உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். எனக்கு ஒரு நல்ல, நான் உன்கிட்ட கேட்கக்கூடியது ஒன்னே ஒன்று, எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி, நல்ல சூழலை மட்டும் கொடு. ஸோ இதை மட்டும் எனக்கு இருக்கிறதே நான் ஒரு பெரிய பாக்கியமா நினைச்சுக்கிறேன் முருகா அப்படின்னு நீங்க சரண்டர் ஆயிட்டீங்க. ஸோ முருகரும் வந்து உனக்கு தேவையான இதுதானே, அப்ப இது உனக்கு கிடைச்சா நீ பெரிய பாக்கியசாலி தானே, அதை நிச்சயமா நான் தரேன், நீ என்னிடம் வா அப்படின்றது உங்களுக்கு ஒண்ணு அவர் கூப்பிட்டு நீங்க சரண்டர் ஆயிருப்பீங்க, இல்ல நீங்க சரண்டர் ஆன் ஆகிட்டு முருகர் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்திருக்கும் இல்லையா, அது ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. ஓகே, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க முருகரோட ஐக்கியமாயிடுங்க அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. கண்டிப்பா நீங்க விருப்பப்பட்ட விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு சூழல் அமையும். அது இப்ப இருந்தாலும் அது நிரந்தரமானதாக லாங் லாஸ்டிங்கா உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் ஒன் முருகருடைய மெசேஜ் பார்த்தீங்க. கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் தாராளமா பதிவிடுங்க. நன்றி.
No.
Hello pile number two, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கரண்ட் எனர்ஜி சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். Okay, what's your energy pile number two? Okay, what's your energy pile number two? Pile number two, hope, miracles. Okay, what's your energy situation pile number two? Mm. Growth. Okay, pile number டூக்கு இப்போ இருக்கிற எனர்ஜி சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹோப் இருக்கு. ஓகே, நிறைய நிறைய உங்களுக்கு வந்து ஹோப் இருக்கு. இப்போ என்னன்னா உங்க உங்களுக்கு வந்து உங்களோட எனர்ஜி பிரைட்டா இருக்கு. உங்களோட எனர்ஜி வந்து ஒரு லைட்னஸை நோக்கி போயிட்டு இருக்கு. From the dark to lightness. Okay, இருள்ல இருந்து ஒளிக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த எனர்ஜியானது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்குது, ஹோப் கொடுக்குது. அது எஸ்பெஷலி முருகர் மீதான மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்குது. முருகர் நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கைய பெரிய இடத்துக்கு கொண்டு போவாரு, நம்ம வாழ்க்கையில பெரிய அதிசயங்களை நிகழ்த்துவாரு. ஸோ இப்ப நம்ம தொடங்கி இருக்க பயணம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். ஸோ ஒரு ஒரு அடியும் ஒரு ஒரு விஷயம், இப்ப நீங்க தொடங்கி இருக்க பயணத்துல வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஸோ நீங்க அந்த ஒரு ஒரு செயல்களையும் நீங்க ட்ரஸ்ட் பண்றீங்க, நம்புறீங்க. ஓகே, ஸோ அது உங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி தான் கூட்டிட்டு போகும் அப்படின்னு நம்புறீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாற்றம் இந்த பயணத்துல கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கூட இருக்கலாம். ஓகே, லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கணும் கூட நீங்க நினைக்கலாம். ஸோ இந்த எவ்வளோ பெரிய மாற்றமா இருந்தாலும் அது இந்த பாதையில, இந்த பயணத்துல நம்மளுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும். அது வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போகும். அதுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹோப் இருக்கு. ஸோ நம்ம எங்க போனாலும் அங்க ஒரு அதிசயம் நம்மளுக்கு நிச்சயமா நடக்கும். இல்லை நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் at the end of the மூமெண்ட்லயாவது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நடந்தோ அதிசயங்கள் நடந்தோ நம்மளுக்கு அந்த செயல்கள் சாதகமா முடியும். அது அந்த பொருளோ இல்லை அந்த ஒரு இலக்கோ நம்மளுக்கு அடைய முடியும், அது கிடைக்கும். ஸோ அது அப்படியான ஒரு அதிசயமான விஷயங்கள் நம்மளுக்கு லைஃப்ல கண்டிப்பா நடக்கும். இனிமே நம்ம லைஃப் வந்து வளர்ச்சி பாதை தான், வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போகும். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பிரைட்ஃபுல் ஃபியூச்சர்ல நம்ம வந்து அடியெடுத்து வைக்கிறோம், பிரைட்ஃபுல் ஃபியூச்சரை நோக்கி தான் நம்ம போகிறோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோப் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நம்ம இப்போ அது மைனஸ் நெகட்டிவ் மைண்ட் செட் அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம இப்போ பார்க்கக்கூடியது எல்லாமே பாசிட்டிவான விஷயங்களை பற்றி தான். இப்போ லைஃப்ல உங்க எனர்ஜியில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் பற்றி தான். ஸோ இப்போ உங்களோட எனர்ஜி இந்த மாதிரியான விஷயங்களை நம்ப ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி தான் உங்களோட எனர்ஜி அடுத்த கட்ட ஆக்ஷன்ஸை உந்துதல் பண்ணுது. ஓகே, உங்களை புஷ் பண்ணி எடுத்துட்டு போகுது. ஸோ இதுதான் உங்களோட எனர்ஜியா இப்போ இருக்குது. ஓகே, இப்போ இதுல உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். So what's your Murugar message for number two? So முருகரை நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கரெக்டான மெசேஜ் ஆர் கைடன்ஸ் வரணும் அப்படின்றத முருகர்கிட்ட கேளுங்க. ஓகே, இன்பத்திலும் துன்பத்திலும் மனதை சமநிலைப்படுத்து, என் காவடியை நினைவில் கொள், வாழ்க்கையில் ஒரு முறையாவது எனக்கு காவடி ஆட்டம் எடு. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஓகே ஃபைன், உங்களோட எனர்ஜியில ரொம்ப பிரைட்டான ஒரு விஷயம் இருக்கு, லைட்னஸ் இருக்கு, சந்தோஷமா இருக்கீங்க, ரொம்ப நம்பிக்கையோட இருக்கீங்க. பட் அது ஓவர் டோஸா போகும்போது எதுவுமே அளவுக்கு மீறி மீறினால் நஞ்சாகும். ஸோ அப்போ அது ஓவர் டோஸா போகும்போது அதுவே அதான் ஓவர் கான்ஃபிடென்ட் லெவல்ல போகும்போது ஸோ இருக்கிற நல்ல விஷயங்களை ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ முருகர் வந்து எங்களுக்கு இங்க உங்களுக்கு ஒரு ஆஹ் அவேர்னஸ் கொடுக்குறாரு, இல்லை அலர்ட் கொடுக்குறாரு. ஓகே, நீங்க கரெக்டாக இருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கு, பட் அது ஓவர் டோஸா அது வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். சில பேர்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே நினைப்பாங்க. ஓகே, பட் பாசிட்டிவாக நினச்சி நினச்சி அவேர்னஸாக இருக்கிறத வந்து மறந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டாம் அப்படின்றாரு. ஸோ இன்பத்திலும் துன்பத்திலும் சமநிலையாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹை வைப்ரேஷன் பாசிட்டிவிட்டி இருக்கோ அதுலையும் நீங்கள் சமநிலையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவை இல்லையா, ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் இப்போது முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. முருகா, எனக்கு இந்த ஒரு ஆசையை, இந்த ஒரு இலக்கை, இந்த ஒரு லட்சியத்தை நான் அடையணும், இந்த ஒரு விஷயம் என் லைஃப்ல கிடைக்கணும், இதை கிடைக்கவை எனக்கு, இதை கிடைக்கிறதுக்கான வழியை கொடு, இது எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் உனக்கு நான் காவடி ஆட்டம் எடுக்கிறேன் அப்படின்னு நீங்க வேண்டுதல் வைக்க சொல்றாரு. ஓகே, காவடி ஆட்டம் எடுக்கிறேன்னு வேண்டுதல் வச்சு ஒரு இலக்கை வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த வேண்டுதலை நிறைவேற்றுங்க அப்படின்றது முருகரும் அப்படின்றதும் உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு அடிஷ்னல் மெசேஜா இருக்கு. ஓகே, நீங்க சமநிலையா வச்சுக்கணும் எதா இருந்தாலும். அண்ட் முருகருக்கு காவடி ஆட்டம் எடுக்கிறதா வேண்டிக்கோங்க அப்படின்றது தான் உங்களுக்கான மெசேஜா வருது. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக பதிவிடுங்க. நன்றி. Hello pile number three, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய எனர்ஜி சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். Okay, so we have strength, we have trust, light. Okay, so pile number three உங்களோட எனர்ஜியில் இப்போ இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நெகட்டிவிட்டியை வந்து விட்டுருங்க, நெகட்டிவ் மைண்ட் செட்டை விட்டுறலாம். பாசிட்டிவாக என்ன மாதிரியான எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க, அக்ரி பண்ணுவீங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது. Whatever the situation maybe, என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இப்போ இருந்தாலும், ஒரு நிலைமை இருந்தாலும், பட் அது நல்லதாக இருக்கட்டும் கெட்ட நிலைமையாக இருக்கட்டும், என்ன இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அள அலாதியா இருக்கு, அளப்பரிய ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு இதுவே கிடையாது, ஒரு எல்லையே கிடையாது. ஓகே, எல்லை இல்லாத ஒரு தைரியம்.
ஒரு தெம்பு அது உங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த ஒரு தைரியம் தெம்பை வச்சு நான் வந்து எனக்கு என்ன என்னோட எய்மோ என்ன நான் பண்ணணும்னு இருக்கோ அதை வந்து டேரிங்காக பண்ணுவேன். ஓகே, ஸோ அது ரொம்ப வந்து நான் ஒரு லைக் அது சில இடங்களில் ஆக்ரோஷமாக கூட நான் பண்ணுவேன். என்னுடைய வேலைகளை யாரும் தடுக்க முடியாது, என்னோட கடமையை நான் செய்வேன், என்னுடைய லட்சியங்களை நான் வந்து தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. அண்ட் உங்களுடைய இன்ட்யூஷனும் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஓகே, இன்னொன்று யூனிவர்ஸும் சரி, முருகரும் சரி, ஏஞ்சல்ஸும் சரி, உங்களுடைய எனர்ஜியில உங்களுடைய இன்ட்யூஷன் மூலயமா தான் உங்களுக்கு சில கைடன்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அது வேற யார்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கவே இல்லை. நீங்க உங்க மனசுக்குள்ள இருந்தே அந்த கைடன்ஸை எடுத்துக்கிறீங்க. ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு உங்களோட மனசுக்குள்ள இருந்தே வருது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து உங்களை கைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அப்படியான ஒரு எனர்ஜி இருக்கு. அண்ட் டார்க்னஸ்லேருந்து லைட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு எனர்ஜியும் உங்களுக்கு இருக்கு. நீங்க நல்லா ஷைன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்கு. ஸோ இப்போ நம் நம்ம எங்க போனாலும் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போய் நின்னா நம்ம வந்து எல்லாரும் நம்மளை நோட்டீஸ் பண்றாங்க, நம்மளை நம்ம யூனிக்கா இருக்கோம் அப்படின்ற ஒரு யோசனை அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே ஏற்படுது. அது வந்து உங்களுடைய எனர்ஜி அந்த அளவுக்கு ஒரு ஷைனிங்கை வந்து கொடுக்குது. ஓகே, ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் லைட் அது வந்து வெளியும் பிரகாசமா பிரகாசிக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உள்ளுணர்வு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அந்த உள்ளுணர்வு சக்தியை மட்டும்தான் நீங்க இப்ப நம்புறீங்க. உங்களுக்குள்ள என்ன சொல்லுது, உங்களுக்குள்ள என்ன தன்மை இருக்கு, அதை மட்டும் தான் நம்புறீங்க. ஸோ மற்ற யாரையும் நீங்க இப்போ நம்புறதும் இல்லாமல் யாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்றத கூட நீங்க தேடுறது கிடையாது. அதையும் நீங்க வந்து அக்ரி பண்றது ஒரு நம்புறது கூட கிடையாது. ஓகே, அதை எதிர்பார்க்கறதும் கிடையாது. ஸோ எனக்கான ஒரு உடல் பலம் மனபலம் எனக்கு இருக்கு, அதை வச்சு நான் என் லைஃப்ல நான் எப்படி நல்ல விதமா மாத்திக்கணும்னு நினைக்கிறேனோ கண்டிப்பா அதை என்னால மாத்திக்க முடியும். அதற்கு இந்த பிரபஞ்சமும் முருகருமே எனக்கு உறுதுணையா இருப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு தெம்பு உங்க மனதிலும் உடம்புலையும் இருக்கு இப்போ அப்படின்ற மாதிரிதான் உங்களுக்கான ஒரு பாசிட்டிவான, அதாவது நம்ம எனர்ஜிஸ்ல பாசிட்டிவ் விஷயங்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களோட எனர்ஜியில இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இருக்கு. Okay, so pile number three உங்களோட எனர்ஜியை பார்த்தோம். இப்போ உங்களுக்கு முருகர் இந்த எனர்ஜியை தரக்கூடிய ஒரு மெசேஜ் இல்லை இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் த்ரீ முருகரை வேண்டிக்கோங்க. முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க போறாரு அப்படின்றத முருகர்கிட்ட கேளுங்க. Okay, so pile number three, நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்னே என் வேல் வந்து நிற்கும். இயற்கையை நேசி, அது உன்னை வழி நடத்தும். ஓகே, ஸோ சில காரியங்களை எடுத்து செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நம்ம பார்த்தோம். ரொம்ப உங்க மேல நம்பிக்கை வச்சு, உங்க மனசாட்சி மேல நம்பிக்கை வச்சு நீங்க ஒரு சில விஷயங்களை இறங்கி டேரிங்கா செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ முருகரும் என்ன சொல்றாருன்னா, நீ நீ சுதந்திரமா நீ தைரியமா சில விஷயங்களை முன்னெடுத்திருக்க, அதை தொடர்ந்து பண்ணு. நீ எங்க போனாலும் உனக்கு காவலா என்னுடைய வேல் உனக்கு முன்னாடியே போய் நிற்கும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஓகே, நான் ஒருமையில பேசுறேன்னு எடுத்துக்காதீங்க. முருகர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை நான் இங்க உங்களுக்கு கொடுக்குறேன், டிரான்ஸ்லேட் பண்றேன், அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ நீங்க எங்க போனாலும் எந்த கவலையும் வேணாம், எந்த பயமும் வேணாம். உங்களுக்கு முன்னாடி முருகரோட வேல் போய் நின்றுடும். நீங்க போற இடத்துல எல்லாம் கூட பாத்தீங்கன்னா முருகரோட வேல் கண்டிப்பா நோட்டீஸ் பண்ணுவீங்க. அப்படி நோட்டீஸ் பண்ணீங்கன்னா முருகர் உங்களுக்கு முன்னாடி அங்க காவலா நிக்கிறாரு, காவலுக்கு வேல் அனுப்பியிருக்காரு அப்படின்றத ஆஹ் அந்த டைம் ஸ்ட்ராங்கா நினைங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம இயற்கையை நேசிக்கணும் நீங்க. ஸோ செயற்கையான விஷயங்களை தேடி போகாதீங்க. இப்ப சாப்பிடக்கூடிய சாப்பாடா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்க வாழக்கூடிய இடமா இருக்கட்டும், சரிங்களா, யூஸ் பண்ற பொருளா இருக்கட்டும், ரொம்ப செயற்கை நாடி போறதை விட இயற்கையான பொருட்களை, இயற்கையான இடங்களை வந்து நேசிக்க ஆரம்பிங்க. அதை நீங்க பயன்படுத்த ஆரம்பிங்க. ஸோ அந்த இயற்கையில வாழ ஆரம்பிங்க. அந்த இயற்கை தான் உங்களை கரெக்டான ஒரு பாதைக்கு எடுத்துட்டு போகும். நீங்க இலக்கை அடையிறதுக்கும் அது ஒரு கரெக்டான பாதையை வந்து கொடுக்கும். ஸோ முடிஞ்சா இயற்கை சார்ந்த இடங்களுக்கு அப்பப்போ போயிட்டு வாங்க, அப்பப்போ கனெக்டடா இருங்க. ஸோ அந்த இடங்கள்ல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அங்க முருகர் உங்களுக்கு உங்களுக்கான கைடன்ஸை இயற்கையிலேருந்தே கொடுப்பாரு அப்படின்றதும் அவர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. Okay, so pile number three so pile number three உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸோ நேயர்களே, இன்னைக்கு வந்து நம்ம உங்களுடைய எனர்ஜியில என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு அண்ட் முருகர் உங்களுக்கு அதுக்கு தரக்கூடிய மெசேஜ் அட்வைஸ் என்னன்றதும் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கும் கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா முருகர் நிறைவேற்றி கொடுப்பாரு. அண்ட் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். And this is Sara from Sara Tarot. Bye.